ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? புளிக்கோரி தைலங்க. இது வந்து நம்ம புளிக்கோரி வந்து தைலமாக காய்ச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது தைலங்கிறீங்க, தண்ணி மாதிரி தான் இருக்கும்னா இது தண்ணி மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ தான் இதோட அளவு, சரிங்களா? இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் கொஞ்சமாக கேழ்வரகு மாவு, கேப்ப மாவுன்னு சொல்லுவோம், அதை வந்து கொஞ்சமாக கலந்து நம்ம தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல், ரொம்ப கெட்டியாக போட்டிங்க அப்படின்னா பத்து போட்ட இடத்துல உடனே உதிர்ந்துரும், உடனே எடுத்து கொட்டிடும். அதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் கலந்துக்கிடணும். கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் கலந்துக்கிட்டு அதை முட்டியை முட்டி வலி இருக்குது அப்படின்னா முட்டியை சுற்றி அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு நைட் டைமில் அப்ளை பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நைட் டைமில் அப்ளை பண்ணிவிட்டு காலைல எழுந்திரிச்சு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா முட்டியை சுற்றி இருக்க வலி எல்லாமே குறைஞ்சிரும். உள்ள எலும்பு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஜவ்வு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வரும்போது நாளாக நாளாக வந்து அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும், சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா, முட்டி வலியில் ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, இது வாங்கி தட தேய்ச்சி பாருங்கள். நல்ல ஒரு இப்போ இது வந்து பெயின் கில்லர் கிடையாது, நிரந்தர தீர்வு தான், வலிக்கு நிரந்தர தீர்வு, சரிங்களா? ஓகே, thank you. And சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் மூலிகைகள் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிடலாம். தினந்தோறும் வர வீடியோ உங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னா நீங்கள் பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஏதாவது மருந்து வந்து நான் வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உடனே கிடச்சிரும். நீங்களும் உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? Okay, thank you.